ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையிலேருந்து பரபரப்பாக எல்லா வலைத்தளங்கள்லையும் எல்லா காட்சி ஊடகங்களையும் அதுதான் இன்றைக்கி பிரதானமாக பேசு பொருளாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பிரத்யேகமான சில விஷயங்களை மட்டும் தொகுத்து உங்களுக்கு சொல்லணும். மறந்து போகிறது நம்ம மறதி, அதை வந்து பயன்படுத்திக்கிறது அரசியல்வாதி அரசியல்வாதிகளோட குணம். அந்த வகையில் இன்றைக்கி இப்போ என்ன நடக்குது டெல்லியில் அப்படின்றப்ப உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும். எல்லா ஊடகமும் கிட்டத்தட்ட டோட்டலாக நானூறு தொகுதிகளை வந்து எடுக்கும், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி எண்பது இப்படி தான் எல்லாமும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தவிர பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சாலிடாக எடுத்துரும், முழுமையாக எடுத்துரும், தடங்கெல்லாம் இருக்காது. அதுக்கு மேலே அவங்க நானூறு வரைக்கும் தொடுவாங்க, முந்நூற்றி தொண்ணூறு வரைக்கும் வருவாங்க. இப்படி தான் எல்லா ஊடகமும் சொல்லிக்கிட்டு இருந்தது. அதை வந்து ஆக்சிஸ் my India அதனுடைய நிறுவனர் வந்துட்டு குப்தா அவர் சொன்னதில் இதை மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி தான் அவரும் சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி இல்லை இல்லை கிட்டத்தட்ட நானூறுக்கு வரும், மெஜாரிட்டியாக வரும் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு. லைவில் உட்காந்து பேசும்போது கதறி கண்ணை பொத்திக்கிட்டு அழுதாரு. நான் தவறான கருத்து கணிப்பை சொல்லிவிட்டேன். குறைஞ்சபட்சம் அந்த மனிதருக்கு ஒரு மனசாட்சி இருக்கிறது, உறுத்தி இருக்கிறது. அதனால் பகிரங்கமாக அதை சொல்லி அழுதுருக்கிறார், நான் தவறான ஒரு கருத்து கணிப்பை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஊடகங்களுக்கு வந்து ஒரு சமூக பொறுப்பு எப்பவுமே இந்த கருத்து கணிப்பு என்பதெல்லாம் இருக்காது. ராவணால பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். நினைக்கிறது இப்படி சொல்றது ஒன்று, மக்களுடைய தீர்ப்பு வேற மாதிரியாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஊடகத்தினுடைய அந்த பலூன் ஊதி பெருக்கப்பட்ட அந்த காற்று என்னன்னா, முழு மூச்சாக பாரதிய ஜனதா கட்சி வரும், படு பாதாளத்துல தான் congress வந்து இருக்கும் அப்படின்னு இருந்தாங்க. congress மீது தனிப்பட்ட முறையில் நமக்கு சில விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம், அது வேற விஷயம். தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மைய நீரோட்டத்தில் பார்க்கும்போது அதுக்கு இவ்வளவு படுமோசமான தோல்வி வர வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்திருந்தது. ராகுல் காந்தி வந்து அஞ்சாம் தேதி டிக்கெட் போட்டார் ஹாங்காங்க்குன்னு போலியாக சித்தரிக்கப்பட்டதெல்லாம் ஒரு சமூக வலைத்தளங்கள்ல இருந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் அடித்து நொறுக்கிற விதமாக இப்போ கிட்டத்தட்ட நான் இரநூத்தி நாற்பதுக்குள்ளே தான், நாற்பது அதுக்குள்ளே தான் முன்ன பின்ன இருக்கிறது. முழுமையானது இன்னும் இரவு பிறகு இன்னும் முழுமையாக தெரியறதுக்கு இருக்காகும். அதிகமாக போனால் ஒரு நாலஞ்சு தொகுதி அதுக்குள்ளாக ஆக மெஜாரிட்டி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தனிச்சு பாரதிய ஜனதா கட்சி வராது. அடுத்தது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு தொகுதிக்குள்ளே தான், தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி நாலு இதுக்குள்ளே தான் இருக்கிறது. இறுதி முடிவாக இருக்கும்போது அநேகமாக குறையலாம். இரநூத்தி தொண்ணூறு இருக்கலாம், இரநூத்தி எண்பத்தஞ்சு இருக்கலாம், இல்லை இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படி தான் இருக்கலாம் ஒழிய மெஜாரிட்டின்றது கிடையாது. இப்போ என்ன ஆகுது இந்த நேரத்தில் அப்படின்றப்ப உடனடியாக பரபரப்பாக செய்தியாளரை சந்திக்கிறார் ராகுல் காந்தி, அவருடைய தாயார் அம்மையார் சோனியா காந்தி அவர்கள், அப்புறம் கட்சி தலைவர் உள்ளிட்ட எல்லோரும் உட்காந்துட்டு பேசுகிறாங்க. கார்கே உள்ளிட்ட எல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. பேசும்போது சரியான ஒரு தீர்ப்பை வந்து மக்கள் கொடுத்துருக்குறாங்க. மோடியினுடைய அந்த அகம்பாகத்துக்கு ஆணவத்துக்கு கிடைத்த ஒரு பதிலடி இது. எதிர்கட்சி அதனுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று மக்கள் இந்த நேரத்தில் உணர்த்திருக்கிறாங்க. இந்திய அரசியல் சாசனத்தை வந்து தன் இஷ்டப்படி போக்குப்படி மாற்றிக்கிட்டு இருந்த அந்த மோடிக்கு அப்படிலாம் செய்திட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் வந்து உணர்த்தி சரியான சவுக்கடி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை மெஜாரிட்டி இல்லை. அதனால் என்னென்னா அந்த கட்சியில் வந்துட்டு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் இங்கே இருக்கிறாங்க ஆந்திராவில். எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முப்பது தொகுதிகளை வச்சுருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. அவர்களோடு congress பேச்சுவார்த்தை நடத்தும். நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில், இந்த அதாவது இந்தியாவினுடைய அனைத்து கட்சிகளும் அதுக்குள்ளே இருக்க அந்த கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிகளும் கூட்டணியில் ஒன்றா உட்காந்து பேசி அவர் முடிவெடுத்த பிற்பாடு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற வெற்றி பெற்ற அந்த கட்சிகளை நேரில் சந்தித்து பேசுவோன்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. அது செய்தியாளர்கள் அடுத்தடுத்து கேட்குறப்ப சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமான வியூகத்துக்கான எல்லா திட்டத்தையும் நாங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டோம், மோடி உஷாராயிடுவார்ல, அப்படிலாம் சொல்லிட மாட்டோம்னு. எதிரி நீ என்ன ஆயுதத்தை எடுக்கிறியோ அதுவே தான் உங்களுக்கு இறுதியாகும். ஆயுதத்தை கையில் எடுத்தவனுக்கு ஆயுதமே தீர்ப்பாகும்னு சொல்லுவாங்கல்ல, நீ எதை கையில் எடுக்கிறியோ அதே தானே. எந்த யுத்தியை எல்லாம் இது வரைக்கும் கையாண்டுட்டு இருந்தோ பாரதிய ஜனதா கட்சி, அதே யுத்தியை இப்போ congress பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. காரணம், ரொம்ப ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது அதுக்குள்ளே தான் இருக்கும், அதெல்லாம் படுமோசமாக congress இருக்கும் அப்படின்றதெல்லாம் போயிட்டு கடைசியாக இரநூத்தி முப்பது கிட்ட இரநூத்தி நாற்பது கிட்ட அவங்களும் வந்திருக்கிறாங்க இப்போ. ஆக ஒரு நாற்பது தொகுதிகள் கிட்டத்தட்ட வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக மாறிடுச்சுன்னா யார் ஆட்சி அதிகாரம் கையில் வருதுன்ற மாதிரி இருக்குது. எப்படி காங்கிரஸ்குள்ளாக அல்லது congress மாநிலத்துக்குள்ளாக ரெண்டாக பிரித்து உடைச்சி தன் பக்கம் வச்சுக்கிறது இந்த மாதிரியான வேலைகளை செய்தது, அது போல் இப்போ பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. எங்கள் ஓட்டு உங்களுக்கு வந்துச்சு, உங்களுக்கு ஓட்டு எங்களுக்கு வந்துச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வெற்றி பெற்ற பிறகு எங்களுடைய எம்பிக்கள் என்ன முடிவு செய்யணும்னு என் கட்சி முடிவு செய்யணுன்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க, முடிவு பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிக நெருக்கடியில் எங்களுக்கு சரியான மந்திரி பதவி கணக்கீட்டின்படி வேணும், ஒரு துணை பிரதமராக எங்களுக்கு வந்து டெப்டி சிஎம் பதவி வேணும், இல்லை முக்கிய உள்துறை அமைச்சர் எங்களுக்கு வேணும், இப்படியான நிபந்தனைகள் வந்துட்டு அமித்ஷா ஒரு அமித்ஷாவுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரியோ இல்லை மோடிக்கே நெருக்கடி கொடுக்குற மாதிரியோ ஒரு நிபந்தனையே இந்த கூட்டணி கட்சிகள், அதுவும் அதிக பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இன்னும் மற்றவங்க நிதிஷ்குமாரும் இவங்கெல்லாம் சேர்ந்து வச்சு கேட்கும் போது நெருக்கடி வரும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய சிக்கல் ஆகலாம்.
அந்த நேரத்தில் congress வந்து சமரசமாயே இல்லை நீங்கள் கேட்கக்கூடியதில் கொஞ்சம் முன்ன பண்ண பேசி அதை நம்ம சரி செய்துக்குவோம் வந்துருங்க இந்த பக்கம்னாக்கா கட்சி மாறுறது மொத்தமும் இவங்க வந்து கூட்டணி மாறி போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்தலில் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வாசம் என்னன்னா இந்த கூட்டணிக்காக மட்டுமே தான் இந்த இருக்குது வாக்குகளை வந்து வாங்கிக்கிறது பிரிச்சுக்கிறது. எங்களுடைய கட்சி வாக்கு உங்களுக்கு வந்துச்சு, உங்களுக்கு எனக்கு வந்துச்சு, ஓகே முடிஞ்சு போச்சு, பிரிஞ்சு போயிடலாம், நல்லபடியாக பிரிஞ்சுட்டு அந்த பக்கம் நாங்கள் போகிறோம். குதிரை பேரன்னு சொல்கிறது இதுக்கு பேர். அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இப்போ பரபரப்பாக டெல்லியில் வந்து பேச தொடங்கியிருக்கு. ஒருவேளை இப்படியும் நடக்கலாம். வழக்கம் போல் மோடியினுடைய பாரதிய பாரதிய ஜனதா கட்சி இந்தியா கூட்டணியில் congress கூட்டணியில் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இதில் இருக்கிற சில கட்சிகளை அவங்க தூக்குறதுக்கும் பெரிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கான சிக்கல் இல்லை. கிட்டத்தட்ட அவங்க அந்த கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணின்றது இரநூத்தி தொண்ணூறு கிட்ட இருக்கிறாங்க, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கணும், கூடுதலாக இருக்காங்க. ஒருவேளை அதுலேருந்து பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்றது தான் இப்போ சிக்கலாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்பாகவே இந்தியா கூட்டணி உடைக்கிற வேலையை செய்துச்சுன்னா என்ன பண்ணுறது பாரதிய ஜனதா கட்சி? குதிரை பேர் எந்த பக்கமும் நடக்கலாம்னு. ஆக டெல்லியில் பரபரப்பான ஒரு அரசியல் ரெண்டு நாட்களுக்குள்ள இருக்கும் கட்டாயம். யார் எங்கே போவாங்க, எப்படி பேசுவாங்க, என்ன நடக்குன்றது தெரியாது. அரசியலில் எதுவும் நடக்கலாம், சகஜமாப்பா அப்படின்னு வடிவேலு சொல்கிற மாதிரி இதில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரின்னு சொல்ல வராங்க. அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வார்த்தை என்னன்னா, மம்தா பானர்ஜி கிட்டத்தட்ட அதை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ இந்த ஊடகங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் இதோட முடிந்தது. மம்தானுடைய அந்த ஆட்சி அதிகாரம் எல்லாமே முடிஞ்சது. ஒன்றும் இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாலியல் சிக்கல் விஷயத்தை எடுத்து பிரதானமாக பேசி பெரிய பிரச்சாரம் செய்து எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்யூனிஸ்டுகளும் ஒரு பக்கம் சேர்ந்து நடந்து எல்லாம் பார்த்துருப்போம் கடந்த காலங்களில். அவ்வளோ நெருக்கடிகளுக்கு மத்தியில் மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் congress வருவதற்கான வாய்ப்பு இல்லை. மெஜாரிட்டியாக பாஜக வரும், இவங்க குறைவாக தான் வரும்னு பார்த்தாக்கா அதுவும் நடக்கலை. மம்தா பானர்ஜியை திரும்ப அதிகாரம் அதிக பெரும்பான்மை எம்பி தொகுதி எடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி கம்மியாக கீழே இருக்குது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த கோபத்தெல்லாம் சேர்த்து வச்சு மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க, பிரதமர் மோடி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஏன்னா மெஜாரிட்டி இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தனித்து இல்லை, அதனால அவர் அந்த பதவியில் இருக்கக்கூடாது, ராஜினாமா பண்ணிட்டு பிரசிடென்ட்டு கிட்ட வந்து அதிக பெரும்பான்மை இவங்க கூட்டணி நிரூபிக்கணும். முதல்ல நீ முதல்ல ரிசைன் பண்ணிடணும், தார்மீக அடிப்படையில் நீ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கூட்டணிகள் எல்லாம் ஆதரவு கடிதம் நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஜனாதிபதி கிட்ட கொண்டு போய் கடிதம் கொடுக்கணும். இந்த இடத்துல தான் கவனிக்கணும். இப்படி நடக்கும்போது பதவியை ராஜினாமா செய்த போது செய்த பிறகு என்ன நடக்குனாக்கா அந்த ஆதரவு கட்சிகள்லாம் கடிதம் கையெழுத்து வாங்கினதில்ல, கூட்டணி கட்சியில் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்கல்ல, இப்போ சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு, அந்த பக்கம் நிதிஷ்குமார்னு மற்றவங்களாம் இருக்கிறாங்களே, எல்லாம் கையெழுத்து போகிறப்ப அவங்க டிமாண்ட் வைப்பாங்க. அந்த இடத்துல congress வந்து அழகாக கூப்பிட்டு பேசி இந்த பக்கம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முதல்ல பிரதமர் மோடி வந்து ராஜினாமா செய்தாக வேண்டும் அப்படின்றது அங்கே நடந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் டெல்லியில் அடுக்கடுக்காக ரெண்டு மூன்று நாட்டுக்கு நாட்களுக்கு சாதாரணமாக அது முடியுமா அப்படின்னா தெரியல. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருந்து உக்காந்துட்டு இருந்தா கூட நீண்ட நாள் நீடிக்க முடியுமானா அப்படி கிடையாது. இது ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி நடந்திருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆதரித்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எந்த நேரத்துலையும் சேர்ந்து ராஜினாமா செய்து விட்டாங்கன்னா உடனே இதை வந்து பெரும்பான்மையை நிரூபிக்கணும் மோடி அரசு. இரநூத்தி நாற்பது தொகுதி, அதனால் அந்த எம்பி சீட்டை வச்சுட்டு அவங்களால இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நிரூபிக்க முடியாது. அப்போ ஆட்சி கவிழ்ப்பு அந்த இடத்துல வரும். மாறினவங்க இந்த பக்கம் congress வந்து அதிகாரத்தில் உட்கார வைப்பாங்க. காங்கிரஸுக்கெல்லாம் அதிக பெரும்பான்மை இருக்குன்னு பிரசிடென்ட்டை கடிதம் கொடுத்து நடக்கும். இந்த மாதிரியான விளையாட்டு நாளைக்கு நடக்கும். இப்போ உட்காந்துட்டு ஒரு இடையே congress, இப்போ உட்காந்துட்டு பாஜக நீடித்தாலும் கூட ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகோ ஒரு ஆண்டுகளுக்கு பிறகோ ஏதோ ஒரு மனஸ்தாபம் வந்து நாங்கள் கூட்டாக சேர்ந்து ராஜினாமா செய்கிறோம்னு இவங்க மிரட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அங்கே சிக்கலாயிடும். இல்லை இந்த பக்கம் அந்த முயற்சியை congress கட்சி எடுத்து ராகுல் காந்தி மற்றவங்களும் சேர்ந்து எடுத்து இவங்களெல்லாம் கூட்டு கூட்டணியில் வச்சு நடந்துக்கிட்டு இருக்கும்போது கூட இரநூத்தி நாற்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கசப்புணர்வு அங்கே எப்போனா தோணுச்சுன்னா அங்கே இருக்கிற ஒரு டீமை தூக்கி நாங்களெல்லாம் காங்கிரஸை ஆதரிக்கலை, கடிதம் கொடுத்துட்றோம் ராஜினாமா, அவங்களுக்கு ஆதரவு கடிதம் விலகிக்கிறோன்னு கொடுத்துட்டோம்னாக்கா, ராஜினாமா இல்லை ஆதரவு கடிதத்தை விலக்கிக்கிறதா சொல்லிட்டாங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பாக போயிடும். எப்படி பார்த்தாலும் இது ஒரு நிலையற்ற தன்மையில் குதிரை பேரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதையும் தாண்டி இந்த கூட்டணிக்குள்ளே இருந்தவங்க கூட்டணி மட்டுமே அந்த தர்மப்படி நியாயம், மற்ற சீட்டு பேரெல்லாம் மற்றது பேசிக்கலாம், பதவியெல்லாம் பிறகு பேசிக்கலாம், கூட்டணிக்குள்ளே வந்துட்டு கூட்டணியை வச்சு நடத்திக்கிட்டு போகிறது தான் சரியானது அப்படின்னாங்கனாக்கா ஒரு நிலையான ஆட்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒன்று. இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம துணுக்கு செய்தி மாதிரி இதுக்குள்ளே ஒன்று பார்க்கணும். ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் அப்பா வந்து இருக்கிற கால அது பிறகு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்தோடனே சந்திரபாபு நாயுடு வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கைதெல்லாம் செய்து ஒன்று அதெல்லாம் பண்ணி என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்தார் அவர். அப்போ சந்திரபாபு நாயுடு சொன்னது என்னன்னா, முதலமைச்சராக தான் நான் திரும்ப வந்து சட்டமன்றத்துக்குள்ளே நுழைவேன், அதுக்கு மத்தியில் நான் நுழையவே மாட்டேன்னாரு. அதே போல் இருந்தார். இப்போ இந்த முறை முதலமைச்சராக ஆகிட்டார். முதலமைச்சராக தான் எடுத்த சபதத்தின்படி முதலமைச்சராக ஆந்திரா சட்டசபைக்குள்ளாக அவர் வராரு. அதுக்கு அடுத்து என்ன நடக்குன்றதோ அங்கே கேள்வி. கடந்த காலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி இவரை பழி வாங்குற மாதிரி கைது நடவடிக்கை சிறை அதெல்லாம் படுத்துன மாதிரி பதிலுக்கு இவரும் செய்வார் அங்கே அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. செய்தால் அது வந்து மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தியாக இருக்கும். அவ்வளவுதான் அவங்க அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு அரசு அரசியல் மட்டும் செய்ய ஆரம்பிச்சாருனாக்கா மிக பெரிய அளவில் செல்வாக்காக அவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்குது. நிறைய அரசியல் மாற்றங்கள் வந்து சுற்றி நடக்க தொடங்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நிலையான ஒரு ஆட்சிக்குள்ளே இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி பக்கத்தில் வச்சுட்டு தான் நகர வேண்டியது இருக்குது. காரணம், அதிக பெரும்பான்மை இவர்களுக்கு இல்லை. இதுதான் இங்கே விஷயம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலேயே வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஒரு துளி கூட அனுமதிக்காத ஒரு இடமாக தமிழ் மாநிலம் இருக்கிறது.
ஆந்திராவில் கூட கேரளாவில் கூட கம்யூனிஸ்ட் இது பாரதிய ஜனதா கட்சி ஒரு வேட் வேட்பாளர் நடிகர் கோபி அவர்கள் வந்துட்டார். இப்போ தமிழ்நாட்டில் Annamalai பேசப்பட்டிருந்தார், வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு. இனிமேல் அங்கே சுத்தமாக இல்லை. ஆக இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் அங்கங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி கேரளா வரைக்கும் ஒரு எம்பி வந்துட்டார், பாரதிய ஜனதா கட்சி எம்பி. ஆனால் ஒரு எம்பி கூட அனுமதிக்காத ஒரு இடமாக இங்கே வந்து தமிழ்நாடு இருக்கிறது. திமுக அதுக்கான அரசியலை முன்னெடுத்து செய்துக்கிட்டு இருந்தது. இந்த கூட்டணி வியூகம் இதெல்லாம் சேர்ந்து வந்து எந்த கட்சியும் இங்கே வந்து இல்லை, நாற்பதும் திமுக பக்கம் வந்து சேர்ந்து இருக்கிறது. தருமபுரியில் வந்து சௌமியா அவர்கள் வெற்றி பெறுவதற்காக வாய்ப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட முன்னணியில் வந்துக்கிட்டே இருந்தவர். வழக்கம் போல் அங்கே திமுக தான் வெற்றி பெற்று இருக்குது, அவர் தோல்வியை கண்டிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்து விஜயகாந்த் அவர்களுடைய மகன் வந்து சரி அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்டு இருந்தார். அவருக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு இல்லை, கிட்டத்தட்ட வர மாதிரி இருந்தது. ரொம்ப ஒரு இழுபறியில் வந்து இப்படி முடிஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி மொத்தமும் வந்து திமுக தான் எடுத்திருக்குது. அதிமுக கூட்டணியோ பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோ ஒன்று கூட இல்லைங்க. அது ஒரு வகையில் வந்துட்டு சரியானதா தவறானதா அப்படின்னா அது இந்த கட்சியினுடைய செயல்பாட்டை பொறுத்து தான் இருக்கிறது. இப்போவும் அங்கே வைக்கக்கூடிய விமர்சனம் என்னென்னா, திமுக மக்களுக்கு எல்லாமும் செய்திருக்கிறது என்பதற்கான வாக்கு இது கிடையாது. கட்சிகள் நிறைய பிளவுபட்டு போச்சு. சரியான கூட்டணி எதிர்த்தரப்பில் குறிப்பாக அதிமுக ஒரு சரியான வலுவான கூட்டணியை ஏற்படுத்தவில்லை. அதுக்கு காரணம் அதிமுக எடப்பாடி அரசும் திமுகவும் ரகசியமாக கை கோத்துக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு விமர்சனம் வெளியில் இருக்குது. இன்று மதியம் பேசிய திருசக்தியார் அவர்கள் நிகழ்ச்சியில் கூட இதை சொல்லியிருக்கிறார். தனிப்பட்ட பேட்டி அது, வழக்கம் போல திருசக்தியார் கேள்வி பதில் அது இல்லை, அதில் வந்து அதை சொல்லியிருப்பார். என்ன காரணம்னா, கொங்கு மண்டல பகுதியில் ஒரு பெரிய செல்வாக்கான அரசியல், Annamalai வளர்ந்து விட்டால் பின்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சி பெரிய வள வலுவாக போகும், அதிமுக முழுக்க போயிடும். இப்போதைக்கு அதிமுகவில் ஒன்று செய்ய முடியாது. அதனால் திமுக வந்து தொந்தரவு பண்ணால் நம்ம விட்டோம்னாக்கா திமுகவே பாரதிய ஜனதா கட்சி தோக்கடிச்சிரும் அப்படி என்பதற்காக வேண்டிதான் வலுவான ஒரு போட்டியாளரெல்லாம் அங்கே விட்டு நிறுத்தாமல் ஓட்டை கலைக்காமல் திமுக அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் எடப்பாடியார் அவர்கள் அப்படின்ற ஒரு அரசியல் இதுக்குள்ளாக இருக்கிறது. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி நமக்கு பொது எதிரி இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அது தலையெடுத்துடக்கூடாது. குறிப்பாக Annamalai இங்கே வெற்றி பெற்றால், அந்த Annamalai வெற்றி பெற்றால் என்றதில் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நிறைய சந்தோஷம். இந்த மதியம் சில பேர் வந்து பேட்டி கொடுக்கும்போதே கூட தமிழ்நாட்டில் யார் வெற்றி பெறுகிறார்கள் தோல்வி அடைகிறார்கள் என்று என்பதற்கு பிரச்சனை இல்லை. எச் ராஜா அவர்கள், மதிப்புக்குரிய எச் ராஜா அவர்கள் சொல்கிறார்கள், இன்னும் வானதி சீனிவாசன் அவங்களுடைய கருத்தெல்லாம், டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் உட்காருகிறது மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி இப்படின்றது தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு தான் பேசியிருக்கிறாங்க.
ஆக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாகவே ஒரு உள்ளடி வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லா அரசியல் கட்சிகளிலும் நடக்கும். சுற்றி வளைச்சி இங்கே திமுகவுக்கு அதிக பெரும்பான்மை நாற்பதும் பழைய முறை மாதிரி கிடைச்சிருக்குது. இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதியை வச்சுக்கிட்டு உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகளை இவர்கள் வருங்காலத்தில் செய்வாங்களான்னு பெரிய கேள்விக்குறி இருக்குது. குறிப்பாக எட்டு வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், டெல்டா பகுதியினுடைய பகுதியில் அந்த ஆழ்துளை இந்த எரிவாயு இதுக்கான திட்டங்களை கொண்டுட்டு வர்றது, இன்னும் பல்வேறு நாசகார திட்டங்களை ஏற்கனவே மோடி அரசு கொண்டு வந்து திணிச்சதை வந்து இவர்கள் எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அந்நியப்பட்டு போயிடுவார்கள். திமுக அதுக்கான மொத்த இது சேர்ந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி எல்லா திட்டங்களையும் எதிர்த்து கொண்டிருந்தது திமுக கடந்த காலங்களில். இப்பொழுது அதை ஆதரிப்பதை போல குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தேர்தலை ஒட்டி மௌனமாக இருந்தாங்க. இப்போ தேர்தல் முடிந்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சி அங்கே வந்துடுது கிட்டத்தட்ட. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திமுகவும் அதிக பெரும்பான்மையில் இருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறார்களா கெட்டதை செய்கிறார்களா, இதுதான் மக்களுக்கு இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கன்ற கேள்விக்குறி இங்கேயும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்குது. விரிவாக என்ன நடக்குது என்னன்றதை ஒரு ரெண்டு ஒரு நாள் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.